அடி பாவி, காலையிலேயே நாத்தனார் கையால ருசியான விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைச்சேன். கடைசியில ஒரு கல்லு கிடக்க இட்லியை தந்து என் பல்ல உடைச்சு போட்டாளே. மைனி, இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். என் விருந்து உங்களுக்கு எப்போதும் உண்டு. அப்படின்னா அடுத்த பல்லையும் உடைக்க போறாளா? எங்கிருந்தாலும் வாழ்க. மேனு செல்லம், நீ எங்கிருந்தாலும் வாழ்க. ஐயையோ, என் பல்ல உடைச்சு போட்டாளே. உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மாமியார் வீட்டினில் வாழ்க, வாழ்க வாழ்க. இன்னும் 10 நாளில் இங்கே அம்மா வீட்டிற்கு வருக வருக வருக. உடன்பிறவா சகோதரி, உடன்பிறவா சகோதரின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் சொன்னது சரியாதானே போச்சு. என் கூட பிறந்தவளா இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி மாமியார் வீட்டுக்கு போயிருப்பாளா? மேனு செல்லம், உன்னை நான் எப்படி பாசமா நடத்துறேன், ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இந்த அக்கா எப்படி இருக்கேன்னு கூட பார்க்காம போயிட்டியே உங்க மாமியா வீட்டுக்கு. இதுதான் காலத்தின் கோலம். மீனு செல்லத்துக்காக போட்ட ஐடியா எல்லாம் எனக்கு தலைகீழா மாறி இப்ப எல்லாருக்கிட்டையும் அடிய வாங்கி கண்ணு வீங்கி பயிலா கிடக்கே. கடவுளே, எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை தேவையா? நான் பாட்டுக்கு செவனேன்னு நாலு வீட்டுல குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி தின்னுகிட்டு உடம்ப தேத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எந்த வீட்டு நடைக்கும் போக முடியாம என் வீட்டு நடையில உட்கார்ந்து இருக்கனே. என்னோட ஸ்டேட்டஸ் யாருக்குமே தெரியல. இந்நேரம் நான் எங்க எப்படி இருந்திருக்கணும்? அம்பானி ப்ரோ என்னையும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு, அழகா நான் போயிருப்பேன். இந்த ஊர்லயே எல்லாருமே என்ன நயன்தாரா மாதிரி அழகா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. குட்டி நயன்தாரான்னு வேற என்ன கூப்பிடுவாவோ. ஆமா ஆமா, குட்டி நயன்தாராவா, வாயில என்னத்தையாவது வந்துட்டு போகுது. ஏன் இப்படி பேசுதிய? நான் அழகா இருக்கேன், என்ன எல்லாரும் பெருமையா சொல்லுதாவோன்னு உங்களுக்கு பொறாம. ஆமா ஆமா, பெரிய ஆமாதான். வந்துட்டா பேசுற பேச்ச பாரு. ப்ரோக்ராம கேன்சல் பண்ணாம நானும் அழகா அம்பானி என்ன வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தோம்னா அழகா மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு சாரி உடுத்திக்கிட்டு நயன்தாரா கூட நின்னு போட்டோ எடுத்திருப்பேன். எல்லா டிவி நியூஸ்லயும் யூடியூப்லயும் நான் தான் ட்ரெண்டா இருப்பேன். அப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்னோட பெருமை பத்தி. அம்பானி என்ன மன்னிச்சிடுங்க, கல்யாணத்துக்கு வர முடியாத சூழ்நிலை ஆயிட்டு. ஆமா, இங்க இவளுக்கு செம்புக்கே வழி இல்லையா, அம்பானி என்ன வீட்டு கல்யாணத்துக்கு போறாளாம்ல. என்னக்கா மாமியார் மருமகனும் வாசல்ல உட்கார்ந்து பாடெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? ஆமா, இவகிட்ட வேற உட்கார்ந்து நான் பாடு பேசணுமாக்கும். கமலாக்கா, நீங்களா? என் உயிரினும் மேலான என் தோழியே, என்னது கோழியா? போங்கதே, நான் கமலாக்காவை என் தோழியேன்னு சொன்னேன், நீங்க என்னடானா கோழின்னு சொல்லுதிய. இதுக்குதான் சொன்னது தலைமுடிய காது மறைக்கிற அளவுக்கு சீவாதியேன்னு. எடி அப்படின்னா என்ன பத்தி நீ செவிடுன்னா சொல்லுவ? நான் எங்க தே சொன்னேன், நீங்க தானே நான் சொன்னதை சரியா கேட்காத மாதிரி சொன்னீங்க. இவா வருதி, இவகிட்ட பேசுறத பேசாம இருந்துட்டு போயிடலாமா? என்னுயிர் தோழியே, என்னுயிர் தோழியே. கமலாக்கா, நாம பழகுன பழக்கம் எப்படி ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க பழச மறக்கவே இல்லக்கா, நீங்க மறக்கவே இல்ல. ஆமா ஆமா, நீ போன வாரம் என்கிட்ட 100 ரூபாய் கடன் வாங்கினேல, அத நான் இன்னும் மறக்கவே இல்ல. ஏக்கா, நல்ல தோழிகளுக்குள்ள கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கலாமா? மரகதக்கா, Chinnaponnu எல்லாம் என்ன மறந்துட்டாவோ, ஆனா கமலாக்கா நீங்க தான் என்ன மறக்கவே இல்ல. நான் யார் வீட்லயும் போய் சாப்பிடாத காரணத்தினால நான் வயிறு பசியோட இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு தானே எனக்கு பாசமா இப்படி தட்டு நிறைய ஸ்வீட் கொண்டு வந்திருக்கிய. ஏ கீதா, நான் ஸ்வீட் கொண்டு வந்தது உனக்கு இல்ல, எங்க மாமியார் இருக்க ஒண்ணுதானக்கா நீங்க போய் சொல்லுதிய. நான் என்னத்துக்கு உன்கிட்ட போய் சொல்லணும்? நான் இதை Chinnaponnu வீட்டுக்குள்ள கொண்டுட்டு போறேன். எந்த நேரம் பார்த்தாலும் Chinnaponnu Chinnaponnu. அப்படி அவ என்னத்தை தான் பண்ணிட்டா? இதுக்கு முன்னாடி அவளும் என்ன மாதிரி நாலு வீட்டுல குழம்பு வாங்கி தின்னவ தானே. இப்ப ஏதோ அவ சமையல பழகிட்டாளா, வீட்டுல சோத்த பொங்கி தின்னுகிட்டு இருக்கா. அதுக்குன்னு அவளை இப்படியா தூக்கி வச்சு கொண்டாடுவாவோ? விட மாட்டேன். இந்த ஸ்வீட்டை Chinnaponnu வீட்டுக்கு கொண்டுட்டு போறதுக்கு நான் விடவே மாட்டேன். எனக்கு தான் இந்த ஸ்வீட் எல்லாம், எனக்கு தான், எனக்கு தான் இந்த ஸ்வீட் எல்லாம், எனக்கு தான். சரியான கிறுக்கு பிடிச்சவ. என்னக்கா உங்க மருமக இப்படி என் கையில இருந்து புடுங்கிட்டு ஓடுதா? இங்க பாருங்க கமலா, அவளுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சுன்னு நினைக்கேன். சரியான திமிரு பிடிச்சவ. என்ன சொல்லுதுன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. சரியான திமிரு பிடிச்சவாமா, இவளை வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவளால எனக்கு வெக்க கேடு. என்னமோ தோழி கோழின்னா கடைசியில கையில இருந்து தட்டை வெடுக்குன்னு புடுங்கிட்டு போயிட்டாளே. சரியான கூறு கட்டவா. கமலா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. என்னத்த போட்டு நினைக்க? இவ எல்லார்கிட்டயும் அடிய வாங்கினாலும் இவ திருந்தவே மாட்டாள்ல. நாலு வீட்டுல போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கலைல, நாக்கு நம நமன்னு இருக்கும்ல. அதான் சாங்கரிய பார்த்த உடனே தட்டை புடுங்கிட்டே ஓடியே போயிட்டா. கமலா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாத கமலா. என் மருமகளுக்காக நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். ஏக்கா, நீங்க ஒண்ணு மன்னிப்பெல்லாம் ஒண்ணும் கேட்க தேவையில்ல. சரியான கூறு கட்டவா. நான் என்னத்துக்கு வாங்கிட்டு போறேன்னு தெரியாமல தூக்கிட்டு போயிட்டா. Chinnaponnu க்கு கொடுக்கலாம்னு தானே ஸ்வீட்டை எடுத்துட்டு வந்தேன். ஏக்கா, எங்க வீட்டுக்காரர் இந்த சாங்கிரியை வாங்கிட்டு வந்து 2 வாரத்துக்கு மேல ஆயிட்டுக்கா. அவ்வளவு பூசணம் புத்து போச்சு. Chinnaponnu அவ வீட்டுல நிறைய எலி தொல்லையா இருக்குக்கான்னு சொன்னா. சரி, இந்த சாங்கிரி எல்லாம் வேஸ்டா போச்சா, இதை எலி பொருள வச்சு அது எலிய பிடிக்கலாமேன்னு தான் எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். இந்த கூறு கட்டவ என் கையில இருந்து புடுங்கிட்டு போயிட்டாளே. எதுக்கு கொண்டு போறேன் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சரியா கேட்காம என் கையில இருந்து இப்படி புடுங்கிட்டு போறாளே. இவெல்லாம் ஒரு மனுஷியா? முதல்ல அவள்கிட்ட போய் தட்டை புடுங்கணும். ஏ கமலா, நீ ஒண்ணு அவகிட்ட போய் இந்த ஸ்வீட்டை ஒண்ணு வாங்காண்டா, அவ்வளத்தையும் தின்னுகிட்டு வயித்தை புடுங்கிக்கிட்டு போட்டும். அதுவும் சரிதான், சரியான திமிரு பிடிச்சவ. கிடக்கட்டு, இன்னைக்கு 4 பூரா கக்கூஸ்லயே படுத்து உறங்கிட்டு. கமலா, நானே என் மருமகளுக்கு ஒரு பாயாசத்தை போடணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பாயாசத்தை நீயே அவளுக்கு போட்டுட்ட. மைனி, சொத்த பல்ல புடுங்கணும் சொத்த பல்ல புடுங்கணும்னு எத்தனை நாளா சொல்லிக்கிட்டே இருந்தியா. இப்ப ஹாஸ்பிடலுக்கு போகாமலேயே பல்ல புடுங்கியாச்சா? ரேவதி, நீ வேற. சொத்த பல்லு உடைஞ்சு வந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இங்க பாரு, நல்ல பல்லு, அதுவும் கடவா பல்லு. இத வச்சுதான் நான் இவ்வளவு நாளா எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அச்சச்சோ மைனி, குறி தவறி போச்சே. அழாதீங்க மைனி, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த சொத்த பல்ல எடுக்கணும், அவ்வளவுதானே. கூட ஒரு இட்லியை கடிச்சு தின்னுங்க மைனி. வாயில உள்ள சொத்த பல்லு எல்லாம் வரிசையா ஒன்னொன்னா கலந்து கீழே விழுந்துரும். என்னது, மறுபடியும் நான் இட்லியை சாப்பிடணுமா? எத்தனை நாளா என் மருமவ அடிச்சு பல்ல உடைச்சிருவேன் பல்ல உடைச்சிருவேன்னு சொல்லியிருப்ப. என் அம்மாவை அன்னைக்கு அடிக்காமலேயே அவ பல்ல உடைச்சி போட்டாளே. திறமசாலி என் அம்மாவ எப்பவுமே திறமசாலி தான். ஆமா, நீர் என்னத்துக்கு இப்படி கண்ண கண்ண உருட்டிட்டு முழிக்காரு?
கேட்டி, இட்லியை தின்னு மருமகளுக்கு பல்லு உடஞ்சு போச்சே.
நீர் எதுக்கும் பயப்படாதீங்க, அதே மருமகளுக்கு மட்டும் ஸ்பெஷலா செஞ்ச இட்லி. ஒம்மர் தட்டுல உள்ள இட்லி நல்ல இட்லி தான், சாப்பிடும்.
சரியான சாடிக்கேத்த மூடிதான்.
மைனி, இட்லி திங்க கஷ்டமா இருந்தா கொஞ்சம் சாம்பார்ல முக்கி சாப்பிடுங்க. என்னது, சீனி போட்ட சாம்பார்ல நான் இட்லியை முக்கி திங்கணுமா? யாத்தாடி, நாத்தனார் குசும்பு நாத்தனார் குசும்புன்னு சொல்லி என் வாய புண்ணாக்கிருவா போலுக்க. ஒரு மடக்கு தண்ணிய கூட குடிக்க முடியாம ஆக்கிருவா போலுக்க. எம்மா, நான் எங்க மைனிகாரிய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினது இல்லம்மா. என் நாத்தனார் லேசுப்பட்ட ஆள் இல்ல. என்ன மைனி, இந்த பல்லையே கையில வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கிய? அடுத்த இட்லி எடுத்து சாப்பிடுங்க, அப்பதானே சொத்த பல்லு உடைஞ்சு கீழே விழும். யாத்தாடி, இந்த வீட்ல மாமியார் கொடுமை இல்ல, நாத்தனார் கொடுமை தான் அதிகமா இருக்கு. அட என்ன மைனி எந்திரிச்சிட்டியே, உட்காருங்க. மருமோள உட்காரு மருமோள. ஏன் மாவ உனக்கு எவ்வளவு பாசமா சமையல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கா. மைனி எங்க ஓடுதே, நில்லுங்க. மைனி, காலையில பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன், இனி மத்தியானத்துக்கு லஞ்ச் எல்லாம் இருக்கு. ஆமா, பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து என் பல்ல பிரேக் பண்ணினது போதாதா, இதுல லஞ்ச் வேறயா? மைனி மைனி நில்லுங்க, உங்களுக்கு பால் பாயாசம் வச்சு தரேன். ஆமா, இவ பால் பாயாசமா, எனக்கு பாலே ஊத்திருவா போலுக்க. என்ன ரேவதி, உன் மைனிக்காரி தலை தெறிக்க ஓடுதா போலுக்க. எங்க ஓடுவாவோ, அவங்க ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாவோ. ச்சே, என் நிலைமை இப்படி ஆகும்னு கனவுல கூட நான் நினைக்கல. சரி பரவாயில்ல, நம்மளையும் மதிச்சு என் சம்மந்திகாரி எனக்காக சமையல் பண்ணி தாராளேன்னு சொல்லிக்கிட்டு கால் மேல கால் போட்டுலாம் உட்கார்ந்திருந்தேன். ஒரே இட்லில என் பல்ல உடைச்சு போட்டாளே. இந்த சம்பவத்தை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்?
என் சம்பந்திகாரி குசும்புங்கிற பேர்ல என்ன கொடுமைப்படுத்துதான்னு எங்க அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, எங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. காலையில இட்லியை கொடுத்து என் பல்ல உடைச்சது பத்தாதுன்னு மத்தியானம் வேற எனக்கு சோறு பொங்கி போட போறாளாமே. யாத்தாடி, இந்த வீட்ல இருந்து நான் சோறு திங்க மாட்டேன், இட்லியும் திங்க மாட்டேன், வெறும் தண்ணிய குடிச்சுக்கிட்டே என் காலத்தை ஓட்டிடுவேன். மைனி, நான் என்னமோ உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துதேன்னு என்ன எங்க மாமியா வீட்டுக்கு அனுப்பதுக்கு என்னவெல்லாம் பிளான் பண்ணுவியோ. ஆனா ஏன் சம்பந்திகாரிய பார்த்தேடா எனக்கு என்ன கொடுமைப்படுத்துதான்னு. இவளையும் என்னையும் நீங்க கம்பேர் பண்ணுனேன்னா எனக்கு நீங்க கோயில் கட்டி கும்பிடலாம், அந்த அளவுக்கு நான் நல்லவ. ஐயோ, என் சம்பந்திகாரி என்ன இப்படி புலம்ப வச்சுட்டாளே. மாமியாரே, இனி உங்க வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கும் எனக்கு வழி இல்ல. சரி, இப்ப நாம என்ன பண்ணலாம்? நமக்கு தான் இருக்காவளே கீதாக்கா. கீதாக்காவுக்கு ஒரு போனை பண்ணி கேப்போம். என் சம்மந்திகாரிய அடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா நமக்கு சொல்லுவாவோ. என்ன கீதாக்கா போனே எடுக்க மாட்டேக்காவோ? யாருமா இந்த நேரத்துல எனக்கு போன் அடிக்க? உருகி உருகி இல்ல இல்ல வயித்த கலக்கி கலக்கி போகுதடி. கமலாக்கா, கடைசியில நீங்களும் என்ன பழி வாங்கிட்டீங்களே. யாத்தாடி, எத்தனை நேரம் போயிட்டு போயிட்டு வந்தாச்சு, மறுபடியும் வயித்த கலக்கிட்டு தான் கிடக்கு. இந்த சிறுகுடலும் பெருகுடலும் எங்கட கிடக்குனே தெரியலையே. கீதாக்கா போனே எடுக்க மாட்டேக்காவோ? ஒருவேளை ஏதாவது பிஸியா இருப்பாவளோ? சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணி கேப்போம். என் மைனிகாரிக்கு நான் ஆப்பு வச்சிருந்தா இல்லன்னு சொல்லல, ஆனா என் சம்மந்திகாரி எனக்கு பெரிய ஆப்பெல்லாம் வைக்க. ஐயோ ஐயோ. என்ன ரேவதி, உன் மைனிகாரி ரூமை விட்டு வெளியே வந்த பாடில்ல புழுக்க. ஆமா பெரியம்மா, என் சாப்பாட்டுக்கு பயந்து போய் ரூமுக்குள்ளே அடைச்சு கிடக்காவோ. என் மருமவ இவ்வளவு நேரம் இப்படி ரூமுக்குள்ளே இருந்ததுன்னா பார்த்ததே இல்லையே. ஓஹோ, மாமியாருக்கு மருமகளை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கும். இருங்க பெரியம்மா, உங்க மருமவளை எப்படி ஒரே நிமிஷத்துல ரூமை விட்டு வெளியே வர வைக்கிறதுக்குன்னு எனக்கு தான் தெரியும். என்ன பண்ண போற? அடுத்தது உன் நாத்தனார் குசும்ப காட்ட போறியா? இப்ப பாருங்க பெரியம்மா, ரூமை விட்டு மைனிகாரி எப்படி அலறி அடிச்சு வெளியே ஓடி வரவனு. பெரியம்மா, எனக்கு நகை வாங்கி தர சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தாம்ல, நகை கடைக்கு கிளம்புவோமா? என்னது, நகை கடைக்கு கிளம்பலாமாவா? ஆஹா, என் மாமியாரும் என் சம்பந்திகாரி நகை கடைக்கு போறாவ போலுக்க. என் மாப்பிள்ளை என் சம்பந்திகாரிக்கு நீ எவ்வளவு ரூபா கொடுத்தாரோ, எவ்வளவு ரூபாய்க்கு நகை வாங்க போறாவோன்னு தெரியலையே. எனக்கு ஒரு பொட்டு நகை கூட வாங்கி தரல இந்த மனுஷன். தங்கச்சிக்கு மட்டும் அப்படியே அக்கௌண்ட்ல இருந்துல பணத்தை எடுத்து கொடுத்திருக்காரு. நகை கடைக்கு போய் எவ்வளவு நகைய வாங்க போறாவோன்னு நான் பார்க்காமலா இருக்க போறேன். நான் வாரமிட்டி. அப்பாடா, இன்னும் கிளம்பல நிக்காவோ. ரேவதி, நீ சொன்ன மாதிரியே உன் பேச்சு கேட்டு உன் மைனிகரி ஓடியே வந்து நிக்கா பாரு. வரணும்ல. சரி பெரியம்மா, நம்ம கிளம்புவோமா? சரி மக்கா, வா போவோம். ரேவதி, எத்தே என்ன மைனி கூப்பிட்டீங்களா? அம்மா, எங்கேயோ கிளம்புன மாதிரி இருக்கு. அப்படியே தெரியாத மாதிரி தான் கேப்பா. மைனி, அது வந்து ஆடி சீர்வரிசைக்கு எங்க அண்ணன் எனக்கு நகை வாங்கி தாரேன்னு சொன்னாம்ல, அதான் கடைக்கு போலாம்னு இருக்கோம். என்ன ரேவதி, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடாம நீங்க பாட்டுக்கு போறீங்க? மைனி, நீங்க தான் தூங்கிட்டு இருந்தீங்கல்ல, சரி உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவோமேன்னு தான் நானும் எங்க பெரியம்மாவும் கிளம்புதான் பாத்துடுங்க. நீங்க போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க மைனி, நாங்க போயிட்டு வரோம். அட என்ன ரேவதி இப்படி சொல்லிட்ட? உனக்கு நான் தானே எல்லாம் பார்த்து எடுத்து வாங்கி தரணும். எனக்கு இப்ப ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒண்ணும் அவசியம் இல்ல. நானும் வரேன், நம்ம எல்லாரும் சேர்ந்தே போலாம். நினைச்சேன் என் மவ சொன்னதுதான் சரி. சரி ரேவதி போமா. பாத்தீங்களா பெரியம்மா, மைனிகாரி எப்படி சொல்லுதா ஒண்ணு, நம்ம கூடவே வராவலாம். வரட்டும், அவங்க அண்ணன் அவளுக்கு முதல் ஆடி வரிசைக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாம்ல, அதே மாதிரி தானே உங்க அண்ணனும் உனக்கு வாங்கி தரான். அங்க வந்து நின்னுகிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு நகையை வாங்குறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுனான்னு வச்சிக்க, அப்புறம் நான் நீலாம்பரியா மாறிடுவேன் பாத்துக்க. ஐயோ ஐயோ, நாத்தனார் குசும்பையே எங்க மைனியால தாங்க முடியல, இப்ப மாமியார் குசும்பு தான். சொல்லுங்கக்கா, என்ன நகை பாக்குறீங்க? எம்மாடி, இப்போ ஆடி ஆஃபர்லாம் உண்டுல? ஆமாமா, ஆடி ஆஃபர்லாம் உண்டு. நீங்க என்ன நகை வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். அக்கா, நெக்லஸ்ல டிசைன்லாம் காட்டுங்களா? ஆஹா, நெக்லஸா? இவ எப்படியும் ஒரு 2-3 பவுன் இல்லன்னா 4-5 பவுன் எடுத்துருவா போலுக்கே. சரிங்கக்கா, எடுத்து காட்டுது. அக்கா, இந்த டிசைன் பாருங்க, இப்போ உள்ள நியூ மாடல், ரொம்ப நல்லா இருக்கும்க்கா உங்களுக்கு. ரேவதி, இந்த நெக்லஸ் ரொம்ப நல்லா இருக்கே. அம்மா, அந்த நெக்லஸ் எத்தனை பவுன்? அக்கா, அந்த நெக்லஸ் 4 பவுன். ஸ்டோன் எல்லாம் எதுவும் கிடையாது, ஃபுல்லா அப்படியே கோல்டுல. ஆஹா, 4 பவுனா? இப்ப தங்கம் விக்க விலைக்கு 4 பவுன் எடுத்தா ஏ அம்மா எத்தனை லட்சம் ஆகும்? ரேவதி, இந்த நெக்லஸ் உன் கழுத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குமாக்கா, நீ வேணா வச்சு பாரு. சரி பெரியம்மா. பெரியம்மா, நெக்லஸ் எனக்கு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு மக்கா, உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆமா ஆமா, வாசில வாங்கினா எல்லாம் அழகா தான் இருக்கும். எங்க அண்ணன் எனக்கு வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு, ஆனா இப்ப அவர் மட்டும் ரூபாய கொடுத்து தங்கச்சிக்கு அளவோட நெக்லஸ்லாம் வாங்கி கொடுக்காரு. அக்கா, வேற ஸ்டோன் நெக்லஸ்லாம் பாக்குறீங்களா? வேண்டாம்மா, ஸ்டோன் வச்ச நெக்லஸ்லாம் அப்புறம் தங்கம் குறைவால இருக்கும். ஆமா மைனி, நீங்க சொன்ன மாதிரி ஸ்டோன் வச்ச நகையெல்லாம் எடுத்தா அப்புறம் தங்கம் குறையெல்லாம் இருக்கும். இந்த நெக்லஸ் என் கழுத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குல மைனி, இந்த டிசைனும் சூப்பரா இருக்குல்ல? நெக்லஸ் நல்லா தான் இருக்கு, ஆனா டிசைன் கொஞ்சம் பெருசா இருக்கு பத்தியா? இப்ப எல்லாரும் சிம்பிளாலாம் போடுதாங்க, அதான் நல்லா இருக்கும். ஆமா, அப்படியே பெரிய தத்துவம் சொல்லிட்டா, தத்துவ ஞானி. நெக்லஸ் எடுக்காளேன்னு வயிறு எரிஞ்சு போய் இருப்பா, அதனால தான் ஒவ்வொன்னா சொல்லிட்டு கிடக்கா. அக்கா, இந்த டிசைன் பாருங்க, காசு மாலை. இதுல ஒரு நெக்லஸும் ஒரு லாங் ஆரமும் அப்படியே செட்டா வரும். ரேவதி, ரொம்ப அழகா இருக்கு மக்கா. உனக்கே நான் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, காசு மாலை வாங்கி போட்டா உன் கழுத்துக்கு ரொம்ப அழகா இருக்கும்னு. இந்த டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு பத்துக்க. ஆமா பெரியம்மா, காசு மாலைனா எனக்கும் ரொம்ப பிடிக்குமே. இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா உனக்கு எடுப்பா சூப்பரா இருக்கு மக்கா. ஆஹா, காசு மாலையும் நெக்லஸும் செட்டா இது எப்படி ஒரு 5-6 பவுன் தேரும் போலுக்க. நாம எப்படியாவது விலைய குறைச்சி எடுக்க வைக்கலாம்னு பார்த்தா இவ பவுன் அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு விக்க விலைக்கு 5 பவுனு 6 பவுனு 7 பவுனுல இவ எடுத்துக்கிட்டு இருக்கா. மைனி, காசு மாலைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துடுங்க. நானே ரொம்ப நாளா வாங்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதுல வேற டிசைன் ரொம்ப சிம்பிளா அழகா இருக்குல்ல. நீங்க சொன்ன மாதிரியே டிசைன் சிம்பிளா தான் இருக்கு பாருங்க. ஆமா ரேவதி, நான் சொன்ன மாதிரி சிம்பிள் டிசைனா தான் இருக்கு. ஆனா ரொம்ப சிம்பிளாலாம் இருக்கு. ஒரு சின்ன டாலரோ இல்லனா ஒரு சின்ன கல் மாதிரி வச்சிருந்தா ரொம்ப அழகா இருந்திருக்கும். என்ன மைனி, காசு மாலைனா இப்படிதான் இருக்கும். இதுல டிசைன்லாம் போட்டா நல்லா இருக்காது. இப்படி சிம்பிளா போட்டா தான் அழகா இருக்கும். ஐயோ, இவன் இந்த காசு மாலையை கீழே வைக்க மாட்டேக்காள. அப்படி சொல்லல ரேவதி, உனக்கு இந்த காசு மாலை ரொம்ப சிம்பிளா இருக்கு பாத்துக்க. இன்னும் கொஞ்சம் டிசைனா இருந்தா ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு தான் சொன்னேன். அக்கா, எங்க மைனி சொன்ன மாதிரியே காசு மாலையில ஏதாவது டிசைனா இருந்தா கொஞ்சம் காட்டுங்களா? சரிங்கக்கா. ஆஹா, இந்த செட் அவ எடுக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு காசு மாலையில கொஞ்சம் டிசைனா போட்டா நல்லா இருக்கும்னு சும்மா தான் சொன்னேன். இவ திரும்பவும் அதையே கேட்கல. போற போக்க பார்த்தா 10 பவுன் எடுத்துருவா போலுக்க. அக்கா இங்க பாருங்க, நீங்க கேட்ட மாதிரியே காசு மாலையில டிசைன் வச்சது. யாத்தாடி, இந்த புள்ள ரேவதி கேட்கக்கூடிய எல்லா டிசைனையும் எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கா. ரேவதி, சூப்பரா இருக்கு மக்கா இந்த காசு மாலை டிசைன். பெரியம்மா, எனக்கும் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு இந்த காசு மாலை ஆரம் ரொம்ப அழகா இருக்கு மக்கா. உனக்கே தனியா செஞ்சது மாதிரிலாம் இருக்கு. ஆமா பெரியம்மா, இதுல ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சிருக்கல, எனக்கு அது கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேவதி, மைனி பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரியே காசு மாலையில டிசைன், அதுவும் ஸ்டோன்ஸ் வச்சது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? நல்லாதான் இருக்கு. ஆனா ஸ்டோன்னா ஒரே ஒரு ஸ்டோன் இல்லைன்னா 2-3 ஸ்டோன் வச்சிருப்பாங்கன்னு பார்த்தேன். இத பார்த்தா வரிசையா நிறைய ஸ்டோன் வச்சிருக்க. இத நம்ம எடை போட்டு பார்க்கும்போது பாதி எடை ஸ்டோன்லயே போயிருமே. இத நம்ம வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் கல் ஏதாவது விழுந்ததுன்னு வச்சுக்க, பார்க்கறதுக்கு அசிங்கமாலாம் இருக்கும். கல்லு விழுந்தா என்ன மைனி, மறுபடியும் கடையில கொண்டு வந்து கொடுத்தா அழகா வச்சு தந்துட போறாங்க. ஆமா, கல்லு மட்டும் என்ன சும்மாவா வச்சு தருவாங்க? அதுக்கும் சேர்த்துதானே ரூபாய் கேட்பாங்க. அக்கா நீங்க ஒண்ணும் பயப்படாண்ட, அந்த கல்லெல்லாம் ஒண்ணும் சீக்கிரம் விழாது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி லாங் ஆரமெல்லாம் நீங்க டெய்லி யூஸ் பண்ண மாட்டீங்கல்ல, முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் தானே யூஸ் பண்ணுவீங்க. அதனால கல்லெல்லாம் சீக்கிரம் விழாது. இவா ஒருத்தி, நாம எதையாவது ஒண்ணு சொல்லி இந்த ஆரத்தை எடுக்க விடாம ஆக்கலாம்னு பார்த்தா சமாளிச்சுக்கிட்டுலாம் இருக்கா. இங்க பாரு ரேவதி, இவங்க சேல்ஸ் பண்றதுக்காக என்னமெல்லாம சொல்லதான் செய்வாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் நம்ப கூடாது. மொத்தத்துல கல் வச்ச நகையே எடுக்க கூடாது பத்துக்க. சரி மைனி, நீங்க சொல்லதை நான் கேட்டதுனே ஆகணும். அப்படி வா வலிக்கு, ஒன்னு இன்னைக்கு நகை எடுக்க விட்டுருவேனாக்கும். அக்கா, லெஸ் வெயிட்ல நெக்லஸ் ஆரமெல்லாம் உண்டுல, அந்த மாதிரி டிசைன் இருந்தா காட்டுங்களா. அட இவ என்ன எதையாவது ஒண்ணு சொல்லி ஸ்டாப் பண்ணலாம்னு பார்த்தா இவ புதுசு புதுசா ஒவ்வொண்ணா கேட்டுட்டு இருக்கா. லெஸ் வெயிட்ல நெக்லஸ் ஆரமா? என்ன ரேவதி நீ, லெஸ் வெயிட்ல ஆரம் நெக்லஸ் எல்லாம் வாங்கினா சீக்கிரம் அந்து போயிரும். அதெல்லாம் உழைக்கவே உழைக்காது. சீக்கிரம் அந்து போயிட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் திருப்பி அதை கொண்டு கடையில கொண்டு போய் பத்த வைக்கணும்னா அதுக்கு ஒரு தனி ரேட்டு, எல்லாம் செலவு தான்.
சோழியான் குடுமி சும்மா ஆடாதுல. இவ எதுக்கு நானும் கூட வாரேன்னு சொன்னா இப்பதானே எனக்கு புரியுது. என் மகன் ரூபாயை கொடுத்து நகை எடுத்து கொடுக்காமல அது இவளுக்கு பொறாம. எப்படியாவது நகையை எடுக்க விடாம ஆக்கலாம்னு தான் ஒவ்வொரு குறையா சொல்லிட்டு கிடக்கா. என்னமோ இவ அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்த பணத்துல என் மவளுக்கு நகை எடுத்து கொடுத்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பா. இவெல்லாம் திருந்த மாட்டா, ஒரு நாளும் திருந்த மாட்டா. சரி மைனி, நீங்க சொன்னதையும் கேட்டுதானே ஆகணும். அப்படி வா வலிக்கு. ஏமோ இந்த நெக்லஸ் ஆரம் எல்லாம் எடுத்து வச்சிருமா, எங்களுக்கு வேண்டாம். சரிக்கா. அக்கா ஜிமிக்கி கம்மல் அப்புறம் இந்த சின்ன ஸ்டட் மாதிரி எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி கம்மல் டிசைன் இருந்தா எடுத்து காட்டுங்களா. திமிரு பிடிச்சவா, இடத்த காலி பண்ணலாம்னு பார்த்தா இவ கம்மலு கிம்மலுன்னு கேட்டுறடக்கா. அக்கா அங்க பாருங்க, நீங்க கேட்ட மாதிரி ஜிமிக்கி அப்புறம் ஸ்டட் கம்மல்லாம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அக்கா அந்த ஸ்டட் டிசைன்ல இந்த மாதிரி ஃபுல் கோல்டு இருக்கு, டைமண்ட் கம்மலும் இருக்கு. ஆஹா, இது வைரமா? அடி பாவி, இவ்வளவு நெக்லஸ் ஆரம் செயின் எல்லாம் எடுக்க விடாம இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில வைர கம்மல்ல வந்து நிக்காள. ஜிமிக்கி அழகா இருக்க. ஆமா பெரியம்மா, ஜிமிக்கி அந்த ஸ்டட் கம்மல் எல்லாம் சூப்பரா இருக்கு. அதுலயும் இந்த வைர கம்மல் செம சூப்பரா இருக்கு. இந்த மனுஷன் எனக்கு ஒரு சின்ன கம்மல் வாங்கி தாங்கன்னு சொன்னா வாங்கி தர மாட்டாரு. ஆனா தங்கச்சிக்கு வைர கம்மலா வாங்க விட மாட்டோம்ல. மைனி, கம்மல் ஜிமிக்கி எல்லாம் பிடிச்சிருக்கா? என்ன ரேவதி, டிசைன் எல்லாம் ஒண்ணுமே நல்லா இல்ல, எல்லாம் பழைய மாடல் மாதிரிலாம் இருக்கு. அதானே பார்த்தேன், பிடிச்சிருக்குன்னு சொல்லிருவாளோன்னு நினைச்சேன். இக்கா இதெல்லாம் பழைய மாடல் இல்ல, எல்லாம் புது டிசைன் தான் பாருங்க. கம்மலு ஜிமிக்கி எல்லாம் பார்த்தாலே தெரியலையே, எல்லாம் பழைய மாடலு. எங்க கிட்ட விக்கணுங்கிறதுக்காக இப்போ உள்ள புது மாடல் ட்ரெண்டிங் மாடல்னு தான் எங்க கிட்ட சொல்லுவ. இக்கா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஜிமிக்கி எல்லாம் பழைய டிசைன்லாம் நிறைய இருக்கு. ஆனா இது இப்போ உள்ள ட்ரெண்டிங் டிசைனுக்கா, நல்லா பாருங்க. இதெல்லாம் காதுல போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? எல்லா கம்மலும் தான் காதுல போட்டா அழகா இருக்கும், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல. சரிக்கா, அப்ப கம்மல் ஜிமிக்கி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், எடுத்து வச்சிடுங்க. அக்கா பரவாயில்லக்கா, இன்னும் ரெண்டு மூணு டிசைன் வேணா காட்டுதே. அதான் வேண்டாம்னு சொல்லுதல்ல, எடுத்து வைமா, நாங்க கிளம்புதோம். சரிக்கா. கம்மல் ஜிமிக்கி எல்லாம் என்ன அளவோல இருக்கு, என்னமோ இவ செஞ்சு கொண்டு வந்த மாதிரி தான் சொல்லுவா, எல்லாம் பழைய டிசைன்னு. ஆள பாரு ஆள, இவளே பழைய டிசைன் தான், இவள மாத்தலாம்னு பார்த்தா ஏன் மாவன் ஒத்துக்கிட மாட்டேங்கானே. சரி ரேவதி, நம்ம கிளம்புவோம். சரி மைனி. வந்த வேலையை முடிச்சிட்டால, அதான் கிளம்புவோம்னு சொல்லுதா. அந்த வைர கம்மல் ரொம்ப அழகா இருந்துச்சு, உங்களுக்கு தான் வாங்கி தரலாம்னு நினைச்சேன். என்ன சொல்லுதா ரேவதி? எனக்கா? ஆமா மைனி, கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நான் உங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கி தரல. இப்ப வெளிநாட்டுல இருந்து வரும்போது கூட உங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரல. சரி, இந்த டைமண்ட் கம்மலை உங்களுக்கு வாங்கி தரலாம்னு தான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க டிசைன் நல்லா இல்ல, பழைய டிசைன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டீங்க. அதுவும் இல்லாம உங்களுக்கு இந்த டிசைனும் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க. சரி வாங்க மைனி, போவோம் வீட்டுக்கு. உங்க பேச்ச நான் மதிக்கணும்ல மைனி. ரேவதி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, அந்த வைர கம்மலே ரொம்ப அழகா இருக்கு. என் அம்மா, என் மருமகளுக்கு மூஞ்ச பாரு. ரேவதிக்குன்னு சொன்ன உடனே மட்டும் கம்மல் நல்லா இல்ல, பழைய டிசைன் அப்படி இப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப அவளுக்குன்னு என் மவ சொன்ன உடனே எப்படி அப்படியே பிளான மாத்துதா. மருமவள, நீ என் மவளுக்கு ஆப்பு வைக்கலாம்னு நினைக்கிய, அந்த ஆப்பு உனக்கேதான். இல்ல மைனி, எனக்காக நீங்க பிடிக்காத ஒரு பொருளை பிடிச்சிருக்குன்னா ஒண்ணும் சொல்லாண்டா. வாங்க போவோம் மைனி. இந்த தங்கம் வைரத்தை விட கவரிங் கடைக்கு போனோம்னு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ல கம்மல், ஜிமிக்கி, நெக்லஸ், ஆரம் எல்லாம் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு நான் செட்டாவே வாங்கி தரேன் மைனி, வாங்க போவோம். ஆமா ஆமா, என் மருமகளுக்கு கவரிங் கம்மல், கவரிங்ல கல்லு வச்ச டிசைன்ல உள்ள நெக்லஸ் அதெல்லாம் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க மைனி போவோம். பெரியம்மா, மைனி முகத்துல ஈ ஆடல. ஆமா பின்ன, உனக்குன்னு வாங்குறதுக்கு அந்த காசு மாலையெல்லாம் என்ன அளவோல இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கல்லு உளுந்துரும், டிசைன் நல்லா இல்ல, சீக்கிரமா தேஞ்சு போயிரும், சீக்கிரமா அந்து போயிரும் என்னெல்லாம் சொன்னா. பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு இப்போதைக்கு நகை வாங்குற ஐடியாவே இல்ல. சரி மைனிக்கு ஒரு கம்மலை வாங்கி கொடுப்போன்னு தான் நான் வந்தேன். ஆனா மைனி எப்படியெல்லாம் பேசினவ பாத்தீங்களா? எம்மா பேச்சு ஒவ்வொன்னு அப்படியே முத்து முத்தால இருந்துச்சு. இப்ப ஏமாந்து போயிட்டமேன்னு வாயை பொளந்துக்கிட்டு முண்டை கண்ண திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கா. மைனி, இந்த ஆப்பு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? அவளுக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா? அடி பாவி, கடைசியில என் தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு போயிட்டாளே. வைர கம்மல் வேற அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்னுச்சே. பத்திரமா இங்கே இருக்கட்டும்.
என்ன எங்க அத்தை எனக்கு தெரியாம எதையோ பீரோல ஒளிச்சு வைக்காவோ? ஏதாவது ஒரு பொருள் வாங்கினாலும் என்ன விஷயம்னாலும் என்கிட்ட இப்ப சொல்லிருவாங்கல்ல. இப்ப என்ன எதையோ மறைக்க மாதிரி இருக்கு.
என்ன மருமோள?
சரி, அத்தை கிட்ட இப்ப எதுவும் கேட்கண்டா. ஏத்தே, மரகதக்கா மாமியார் பொண்ணு தாய் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க உங்களை தேடி வந்தாங்க பாத்துடுங்க. அதான் உங்களை கூப்பிடலாம்னு வந்தேன்.
அப்படியா, பொண்ணு தை என்ன தேடிட்டு போனாளா?
ஏத்தி இங்க வாசல்ல தான் உட்கார்ந்துருக்காங்க.
அப்படியா, சரி சரி, வா மருமோள. இங்கே எதுக்கு நின்னுகிட்டு இருக்க?
இல்லத்தே வீடெல்லாம் ஒரே ஒற்றையா இருக்குல்ல, அதான் ஒற்றையெல்லாம் அடிக்கலாமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அட வேண்டாம் மருமோள, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில ஒற்றையெல்லாம் அடிக்க கூடாது. நம்ம சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒற்றையெல்லாம் அடிச்சு க்ளீன் பண்ணிக்கிடலாம்.
ஆ சரிங்க தே.
சரி அப்ப வா போவோம்.
ஆ சரிங்க தே. எங்க அத்தை என்கிட்ட இருந்து எதையோ மறைக்காங்க. பீரோல என்னத்தை வச்சாங்கன்னு ஒன்னும் புரிய மாட்டேக்க. ஒருவேளை மகளுக்காக ஏதாவது வாங்கி வச்சிருப்பாங்களோ? அப்படியே மேனகாக்காக வாங்கி வச்சிருந்தாலும் என்கிட்ட சொல்லுவாங்கல்ல, எனக்கே தெரியக்கூடாதுன்னு அப்படி என்னத்தை தான் பீரோல ஒளிச்சு வச்சாங்கன்னு தெரியலையே. நாம எப்படிதான் நினைச்சாலும் மாமியார் மாமியார் தானே, நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்காங்க. சரி, நம்ம மாமியார அம்மாவா நினைச்சா கூட அவங்க நம்மள மருமகளா தானே பாக்காங்க. சரி போவோம்.
என்ன Chinnaponnu, ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
என்னக்கா செய்ய, நாம நினைச்ச மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா?
அட என்னாச்சு உனக்கு, திடீர்னு அப்படியே வாழ்க்கை வெறுத்த மாதிரி பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லக்கா, எங்க மாமியாரு என்கிட்ட எதையோ மறைக்காவக்கா.
என்னது, உங்க மாமியாரு மறைக்காங்களா?
இல்லக்கா, எனக்கு தெரியாம ஏதோ ஒரு பொருளை எங்க மாமியார் அவங்க பீரோல வச்சு பூட்டுனாவ பாத்துக்கிடுங்க. நானும் அந்த நேரத்துல என்ன தேன்னு போய் கேட்டேன்னா, அது ஒண்ணு இல்ல மருமலை, வா வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டு பாத்துடுங்க. ஒருவேளை எங்க மாமியார் என் சம்மந்திக்காரிக்காக ஏதாவது வாங்கி வச்சாலும் வச்சிருக்கலாம். நான் என்னக்கா நினைக்க போறேன் அதை பத்தி? அப்படியே மகளுக்காக வாங்கி வச்சிருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானக்கா? எனக்கு தெரியாம இருக்கணும்னு ஏன்க்கா இப்படி மறைக்காங்க?
இங்க பாரு Chinnaponnu, உங்க மாமியார் அப்படியெல்லாம் நினைச்சிருக்க மாட்டாவோ. நீயா எதையாவது கற்பனை பண்ணி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா, எங்க மாமியார் ஒரு நாளும் பீரோவை சாவி வச்செல்லாம் பூட்ட மாட்டாவோ, சும்மா தான் சாத்தி வச்சிருப்பா பாத்துருங்க. இன்னைக்கு சாவி வச்சு பூட்டி சாவி வேற பத்திரமா கையில எடுத்து வச்சிருக்காவோக்கா. எனக்கு அதை பார்த்ததுல இருந்தே ஒரே சங்கடமா இருக்குக்கா.
இங்க பாரு Chinnaponnu, திரும்பவும் சொல்லுதே, உங்க மாமியார் அப்படியெல்லாம் எதுவும் நினைச்சிருக்க மாட்டாவோ. உங்ககிட்ட மறைக்கணும், உங்ககிட்ட ஒளிச்சு எடுத்து வைக்கணும்லாம் நினைக்க மாட்டாவோ Chinnaponnu. நீ சும்மா வீணா கற்பனை பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காத.
எப்படிக்கா கஷ்டப்படாம இருக்க? நான் எங்க மாமியாரா மாமியாரா பார்க்காம அம்மாவா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என்ன மகளா பாக்கலையேக்கா.
மருமகளே!
இதே.